கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்று பார்த்தோமானால், ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இப்போ பரிசுத்தம் ஆகுதல் நமக்கு கிடைக்கிற பலனாக இருக்கிறது. எப்பொழுது என்று பார்த்தோமானால், தேவனுக்கு நாம் அடிமைகளாய் மாறும் பொழுதுதான் அந்த பலன் பரிசுத்தமாகுதலுக்கு எதுவாய் இருக்கிறது. அதனுடைய முடிவு என்ன என்று பார்த்தோமானால் நித்திய ஜீவன். அப்போ நாம் பாவத்துக்கு அடிமையாக இருந்தோமானால் இந்த பிரபஞ்சத்தில் சகலமும் நமக்கு உண்டாயிருக்கும். உலகம் நமக்கு சகலத்தையும் நேர்த்தியாய் கொடுக்கும். நீ எதை நேசிக்கிறாயோ அதை உனக்கு பெருக்கத்தை கொண்டு வரும். எல்லா விதமான உலக ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கும். அப் நாம் நாடுகிறது உலக ஆசீர்வாதத்தை நோக்கி பயணித்தோமானால் இந்த பிரபஞ்சத்தை ஆளுகை செய்கிறது யார் என்று பார்த்தோமானால் பிசாசானவன். பிசாசானவனுக்கு இந்த பிரபஞ்சத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவனுக்கு எல்லா அதிகாரமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனை அடிபணியும் பொழுது இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தை உனக்கு கொடுத்து விடுவான். ஆனால் இந்த ஐஸ்வர்யத்தினாலே நீ யா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஐஸ்வர்யம் உலகத்தோடு அழிந்து போய்விடும். சூரியனுக்கு கீழே சகலமும் மாயை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் இந்த உலக ஐஸ்வர்யம் இல்லாமல் எப்படி ஜீவனிப்பது என்று கேள்விகள் நமக்கு உண்டாகும். பணமானது எல்லா பாவத்திற்கும் வேறாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் அநேகர் தே பணத்தை தேடி கொண்டு இருக்கிறோம். பணம் இல்லாமல் எப்படி வாழ்வது என்று கேள்வி நம் உள்ளத்தில் எழும்பும். ஆனால் இந்த பணத்தை வைத்து நாம் ஒரு காலமும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது.
இந்த பணத்தினால இந்த பூமியிலே வாழ முடியும், இந்த பிரபஞ்சத்திலே நீ வாழ முடியும். ஆனால் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அதோடு அவர் வேதனை கூட்டார் என்று வேதம் சொல்கிறது. அப்போ நாம் அந்த ஐஸ்வர்யத்தை தேட வேண்டும், அவருடைய ஆசீர்வாதத்தை தேட வேண்டும். அப்பொழுது நமக்கு வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் உலகத்தை மாத்திரம் நாடி கொண்டு இருக்கிறோம். உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்திற்காக ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆஸ்திகள்லாம் பெருக பண்ணுகிறோம். ஆனால் ஒருவரும் அதை அறிந்து கொள்ள முடியாது. உன்னுக்கு உன்னுடைய ஜீவ காலம் எத்தனை காலம் என்று நாட்களை எண்ணவும் முடியாது. எப்பொழுது நாம் மாண்டு போவோம் என்று புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆயினும் நாம் ஏதோ ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும், நம்முடைய தலைமுறைக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாயிருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாம் சேர்த்து வைக்கிற அந்த சொத்து சுகங்கள் ஆசீர்வாதங்கள் அதை நம் பிள்ளைகள் ஆண்டு கொண்டு இருக்கிறதா என்று ஒருவரும் சொல்ல முடியாது. நாம் காலத்திற்கு பிறகு அவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்று கூட புரிந்து கொள்ள முடியாது. இப்படி எந்த ஒன்றையும் நாம் எடுத்துக்கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற நாம் ஏன் இந்த உலகத்தின் மீது நேசித்து கொண்டு இருக்க வேண்டும்? நம்முடைய போக்கு எங்கே இருக்கிறது இல்லையா? நாம் மரித்த பிறகு நம்முடைய ஆத்மா எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் என்ற ஒரு நிச்சயம் யாருக்கு தெரியும்? அது வேதத்தை வாசிக்கிற யாவரும் அறிந்திருக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து வருகிற இரட்சகருக்காய் நாம் காத்து கொண்டு இருக்கிறோம் என்றால் நாம் அதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும். அப்போ நாம் எங்கே போவோம் என்கிற நிச்சயம் என்று பார்த்தோமானால் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்கிற நிச்சயம் நமக்குள் இருக்க வேண்டும். அதற்கு நாம் போராட வேண்டும். நல்ல ஒரு போராட்டத்தை போராடினால்தான் ஓட்டத்தை முடிக்கும் பொழுது அந்த பரிசுத்த பலன் நம்மை பலப்படுத்தி நித்திய ஜீவனுக்குள்ளாய் கொண்டு போய்விடும். அதற்கு முதலாவது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போ பாவத்திலிருந்து எப்படி நாம் விடுதலையாக்கப்பட்டிருப்போம்? இந்த உலக ஆசீர்வாதம் இல்லாமல் எப்படி நாம் வாழ முடியும் என்று நாம் கேள்வியோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் கர்த்தரை நீ நாடும் பொழுது உன் தேவைகள் சந்திக்கப்படும். உனக்கு என்ன தேவையோ அது உனக்கு கொடுக்கப்படும். இந்த பிரபஞ்சத்திலே அதிக ஆசை உள்ளவர்கள் அழிந்து போய் விடுவார்கள். அவர்கள் தேவனை நாடி வாழ மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, எல்லாரையும் கொள்ளையாடி அதை சேர்த்து வைத்து அது நம் பிள்ளைகளை அதை அனுபவிப்பார்கள் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. அது ஒன்றுமில்லாமல் எப்படி வந்ததோ அப்படியே நம்மை விட்டு போய்விடும். அதனால தான் அந்த சூரியனுக்குள்ள எல்லாமே மாயை என்று பிரசங்கில் பிரசங்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்விலே என்ன தேவையோ அதை பிதாவானவர் அறிந்திருக்கிறார். அதை அவருக்கு அவர் நிச்சயமாக நமக்கு தந்தருள்வார். நம்முடைய பிரயாசத்தினுடைய பலனை அவர் கொடுப்பார். ஆனால் அது தேவனுக்கு சித்தத்தின்படி நாம் ஓட வேண்டும்.
நல்ல ஈவை தருகிற நல்ல தகப்பன் நமக்கு உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாமிசமான ஒரு தகப்பன் கூட அவர் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பார், மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாராம். பொல்லாத மனிதராகிய இவர்களே அதை செய்யாத பொழுது பரமபிதா தன் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் நன்றாய் அறிந்திருக்கிறார். நல்ல ஈவை கொடுப்பார். உனக்கு என்ன தேவையோ அதை அந்தந்த நேரத்தில் சந்திப்பார். ஆனால் போராடும் பொழுது, அந்த பாடுகளை அனுபவிக்கும் பொழுது, நாம் ஓடுகிற அந்த ஓட்டத்தில் நிலைத்து இருக்கும் பொழுது தான், விசுவாசத்தை காத்து கொண்டு ஓடும் பொழுது தான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, அந்த இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபா வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவினால தான் நமக்கு நித்திய ஜீவன் உண்டாகியிருக்கிறது. அப்போ பாவம் செய்து கொண்டே இருந்தோமானால் அந்த பாவத்தினுடைய சம்பளம் என்ன என்று பார்த்தோமானால் அது மரணம். அந்த மரணம் அது மரித்த பிறகு இந்த ஆத்மாவும் அழிவை நோக்கி நித்திய ஆக்கினிக்குள்ளாக போடப்பட்டுவிடும். அங்கே நமக்கு ஒரு மீட்பரும் இல்லை. அதனால தான் இந்த பூமியிலே நீ மீட்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கே குமரனாக வந்தார், ஒளியாக வெளிப்பட்டார். ஜீவ அப்பம் நானே என்று சொன்னார். அப்படியே வந்து இந்த உலக இரட்சகராக நம்மளை ரட்சிப்பதற்காக, பாவத்திலிருந்து நம்மை மீட்டுக்கொள்வதற்காக அவர் பிரயாசப்பட்டினார். அவருடைய பிரயாசப்பட்டார். அந்த பிரயாசப்பட்டது நிமித்தம்தான் அவருடைய இரத்தத்தினாலே நாம் நம்முடைய சகல பாவங்களும் சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த பாவங்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற நிச்சயம் நமக்குள் இருந்தால் நிச்சயமாக நாம் பரிசுத்தமாய் மாறிவிடுவோம். அந்த அந்த தேவனுடைய அடிமைகளாய் நாம் மாறுகிறோமானால் பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கிற பலனாக இருக்கிறது. அப்போ பரிசுத்தப்படுத்துறது யார் என்று பார்த்தோமானால் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அந்த பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால தான் நாம் அந்த பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அப்போ எங்கெல்லாம் பலனற்று போகிறோமோ அங்கே பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அவர் எதற்காக பலப்படுத்துகிறார் என்றால், முடிவு பரியந்தமும் நாம் சாட்சியாய் இயேசு கிறிஸ்துவுக்கு இருப்பதற்காக நம்மை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார். வாக்கடங்கா பெருமூச்சலோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவர் நமக்கு எப்படி, எதற்காக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் கற்றுக் கொடுக்கிறது. காரணம் என்னவென்றால், நாம் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்காக, இயேசு கிறிஸ்துவினால் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்காக, அந்த கிருபா வரங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்காக நாம் இயேசு கிறிஸ்துக்கு அடிமைகளாய் மாற வேண்டும். அப்போ அவருடைய அன்பிலே நாம் அடிமையாக இருந்தோமானால் சகலத்தையும் ஜெயித்து விடலாம்.
அன்பு சகலத்தையும் சகிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அந்த அன்பு நமக்குள் இருந்த இருந்தாலா நாம் இயேசுவை வெளிப்படுத்த முடியும். இயேசுக்கென்று நாம் வாழ்கிற ஒரு அடிமைகளாய் நாம் மாறினோமானால் நமக்கு நித்திய ஜீவன் நிச்சயமாய் உண்டு. அதை நம்பி நிலைத்திருக்கலாம். எனவே பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட நிச்சயம் நமக்குள் உண்டாயிருக்க வேண்டும். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். அதுதான் ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானத்திலே நாம் நிலைத்திருந்தோமானால், ஒவ்வொரு நாளும் அவரை குறித்து எண்ணி வாழ்ந்தோமானால், நம்ம நம்முடைய வாழ்விலே இயேசு கிறிஸ்துவை நினைவாற்றலாய் வைத்து அவருடைய அடிச்சுவடுகளை பின் பின்பற்றி நடந்தோமானால் நிச்சயமாக நித்திய ஜீவனுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க முடியும். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று பவுல் சொல்லுகிறார் என்றால், அவர் தன் வாழ்விலே அதை அனுபவித்தார். அது நிமித்தமாய் அவர் ஜெயித்தார் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக. அதான் பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். சகலத்தை மேற்கொள்ளுக நம்மால் கூடும். ஒன்றே ஒன்றுதான், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது இயேசுவினால் நமக்கு உண்டான அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு நிச்சயம் நமக்குள் இருப்பதாக, அந்த பாவத்திலிருந்து விலக்கப்பட்ட நாம், விலக்கி நடக்கிற நாம் தேவனுடைய அடிமைகளாய் இருந்து பரிசுத்த குலைச்சல் உண்டாகாதபடி பரிசுத்தமாய் வாழ்ந்தோமானால் அது நமக்கு நல்ல ஒரு பலனை கொண்டு வரும். அதனுடைய முடிவோ நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்பதே. எனவே என்னுடைய இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பல பலத்த காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக. ஆமாண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நித்திய ஜீவனுக்காக பிரயாசப்படுகிற பிள்ளைகள் பரிசுத்த குலைச்சல் உண்டாகாதபடி கர்த்தர் கொடுத்த கிருபா வரத்திலே நிலைத்து நிற்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொன்ன இயேசுவின் வழிகளில் நாம் நடக்கும் பொழுது நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அதனுடைய பலன் நமக்கு மிகுதியாக இருக்கும். அது நிமித்தம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். முடிவோ நித்திய ஜீவனாய் இருக்கிறது.
என்ற வார்த்தையின்படி எங்களை அனுதினமும் ஆயத்தப்படுத்துவேராக. எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதுங்கிற நிச்சயம் எங்களுக்குள் காணப்படட்டும் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்பா ஒரு மாற்றம் உண்டாகட்டும். பாவத்திலிருந்து விடுதலை பெறட்டும். பரிசுத்தம் அப்பா அவர்களுக்குள் விளங்க செய்யும். முடிவிலே எங்களை நித்திய ஜீவனுக்குள்ளாக அழைத்து செல்லும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபாவரம் வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரையும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதாக. என்னோடு இணைந்து ஜெபித்த பிள்ளைகளுடைய குறைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிறைவாகட்டும். வியாதி உடையவர்கள் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இந்த வேளையில் இந்த சத்தம் தொனிக்கிற இடத்துல ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் உண்டு பண்ணுவேராக. அநேகரை சாட்சியாக எழுப்புவேராக. சகல வியாதிகளும் நீங்கி போகட்டும். பலவீனங்கள் அகன்று போகட்டும். பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் எரிந்து போகட்டும். எல்லா பில்லி சூனியம் ஏவல் அஸ்த கிரியைகளுடைய வல்லமைகளெல்லாம் நிர்மூலமாக்கப்படட்டும். விடுதலையாக்கப்பட்டு சாட்சியாக நிலைநிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி ஜெபித்துக் கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். சாட்சிகளை தெரிவித்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.